பிரியமான சகோதரனே, சகோதரியே, பலன் கொடுக்கிறார். உங்களுக்கு பலன் கொடுக்கிறேன் என்று சொல்லி ஆவியானவர் இன்னைக்கு தீர்க்க தரிசனமாக உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். சங்கீதம் 6:2, என்மேல் இரக்கமாயிரும் கர்த்தாவே, நான் பலனற்று போனேன், என்னை குணமாக்கும் கர்த்தாவே, என் எலும்புகள் நடுங்குகிறது. இன்னைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். சங்கீதக்காரர் அப்படியே புலம்புறான், ஆண்டவரே எனக்கு கொஞ்சம் இறங்கையா, நான் பலனற்று போனேன், என்னை குணமாக்குங்க, என் எலும்புகள்லாம் நடுங்குது அப்படின்னு சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிறான். இன்றைக்கு நிறைய நேரங்களில் நம்மளும் கண்ணீர் விட்டு அழுது புலம்பிட்டு இருப்போம். என் பலவீனன் யாருக்கு தெரியும், என்னுடைய சோர்வு யாருக்குமே தெரியாத, நான் எலும்புகள் நடுங்கி போயிருக்கிறேனே, நான் குணமில்லாமல் இருக்கிறேனே, எனக்கு யாரும் இறங்காமல் நான் தனிமரமாக இருக்கிறேனே, யாராவது எனக்கு இறங்குவாங்களா, ஏதாவது ஒரு காரியம் நடக்குமா, ஆண்டவரே ஒரு விஷயம் இறங்குங்க ஐயா, என்னை குணமாக்குங்க, என்ன பலப்படுத்துங்க, எனக்கு பலன் கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய டைம்ல கதறி அழுதுருப்போம். ஆண்டவர் சொல்றாரு, இன்னைக்கு ஒரு புதிய பலத்தை கர்த்தர் உங்க மேல அப்படியே வைக்கிறாராம். அவருடைய கரம் உங்க மேல வருகிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளை, இதை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதே கர்த்தருடைய கரம் உங்க தோள்களின் மேலே வந்து அமர்வதை நீங்கள் காண்பீர்கள். கர்த்தருடைய மகிமையின் கரம் உங்கள் உச்சந்திலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அவர் தொட்டு உங்களை பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். இப்பொழுதே இந்த பலத்தை இப்பொழுது நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். ஒரு விடுதலையை நீங்கள் உணர்வீர்கள், ஒரு மாற்றத்தை நீங்கள் காண்பீர்கள் என்று சொல்லி ஆவியானவர் உங்களோட தீர்க்க தரிசனமாக பேசிக் கொண்டிருக்கிறார்.